அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம்முடைய இல்லத்தில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த குர்ஆனுடைய வசனம். இந்த ஒரு வசனத்தை நம்மினுடைய இல்லங்களில் ஓதுவதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் சிறப்புகள் என்னவென்றால், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலா முசீபத்துகள், ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் நம்மினுடைய குடும்பத்தார்களை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இன்னும் இந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் யாரினுடைய வீட்டில் ஓதப்படுகின்றதோ அவரினுடைய வீட்டில் ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாது. அல்லாஹ் ரிசுக்கை வாரி வழங்குவான். அத்தோடு அவருக்கு வறுமை என்பதே, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் தமது இல்லங்களில் ஓதப்படுகிறதென்றால் அந்த ஒரு இல்லத்தில் வறுமையே ஏற்படாது. இன்னும் அல்லாஹ் செல்வத்தில் அதிகமான பரக்கத்தையும் இன்னும் ஒரு அபிவிருத்தியையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். இன்னும் இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தமது இல்லங்களில் ஓதுவதனால நம்மினுடைய வீட்டில் பரக்கத் இறங்குது. உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடத்துகிறோம், இப்போ திருமணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம், அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது நிகழ்ச்சி நடத்துகிறோம். எதை நம்ம யோசித்தாலும், எதை வீட்டில் வச்சு மஷூரா செஞ்சாலும் அந்த ஒரு மஷூராவில், அந்த ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி தர்றான். இன்னும் பிள்ளைகளுக்கு ஆஃபியத்தையும் இல்மையும் அல்லாஹ் கொடுக்குறான். இல்மனா பாடங்கள், கல்விகள், நல்லா படிக்கக்கூடிய திறன்கள், ஆற்றல்களை அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு வழங்குறான். இன்னும் நிறைய சிறப்புகளை அல்லாஹ் தாலா இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தமது இல்லங்களால் ஓதுவதனால் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை மட்டும் நீங்கள் ஒரு வாரம் ஓதி பாருங்க. நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நிச்சயமாக நீங்களே சொல்லுவீங்க, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தினால தான் என்னுடைய குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் இந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் தான் எங்களுக்கு இந்த விதமாக நல்ல நல்ல காரியங்களை நடத்தி கொடுக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நம்புவீங்க. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான குர்ஆனுடைய வசனம். இன்னும் இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை 3 முறை தினம்தோறும் தமது இல்லங்களில் ஓதுங்க. தமிழ் தெரியாதவர்களுக்காக வேண்டி நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் இன்னும் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோம். தமிழை பார்த்தாவது நீங்கள் தினம்தோறும் மறந்துடாமல் இந்த ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஓதிருங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு வசனம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், காலு அத்தஅஜபீன மின் அம்ரில்லாஹி ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத்தி இன்னஹு ஹமீதும் மஜீத்.
இனில்லதி அஹல்லனா தாரல் மகாமதி மின் ஃபதுலிஹி லா யமஸ்ஸுனா ஃபீஹா நஸபு வலா யமஸ்ஸுனா ஃபீஹா லுகூப் என்ற இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தினம்தோறும் உங்களினுடைய இல்லங்களில் 3 முறை யாராவது ஒரு நாள் கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள் யாராவது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இல்லத்தில் இருக்கக்கூடியவங்க யாராவது ஒரு ஆள் ஓதிருங்க. நிச்சயமாக நான் மேல் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலாவது நம்மினுடைய இல்லங்களில் அதிக அதிகமாக ஓதி நம்மினுடைய இல்லங்களில் நிறைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் பொழியச் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சுப. இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.